மீராமாயாவின் "வாழ்வதும் ஒரு பொறுப்பே!!!" நாம் வாழ்க்கையில் பிறந்தது முதல் வளரும் பருவம், இளமை பருவம், முதுமை பருவம் என்று இறுதி வரை ஏதேனும் நமக்கு ஒவ்வொரு பருவத்திலும் பொறுப்புகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. சிறு வயதில் நன்றாக படிக்க வேண்டும் என்ற பொறுப்பு, படித்து முடித்த பிறகு வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற பொறுப்பு, திருமணமான பின்பு குடும்ப பொறுப்பு, வயதான பின்பு பேர குழந்தைகளை கவனிக்க வேண்டிய பொறுப்பு என்று வாழ்நாள் முழுவதும் பொறுப்புகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. அதனால் நாம் பொறுப்புகளுக்கு மட்டுமே அதிக முக்கியத்துவம் அளிக்க வேண்டியிருப்பதால் நம்மை பற்றி நினைக்க நேரமின்றி நமக்காக வாழ்வதை மறந்து விடுகிறோம். உதாரணத்திற்கு, ஒரு ரிஷி ஆற்றங்கரை அருகே வெகு நேரமாக உட்கார்ந்திருந்தார். அவரை கவனித்த ஒருவர் அவரிடம் சென்று, ஐயா, வெகு நேரமாக இங்கு ஏன் அமர்ந்திருக்கிறீர்கள் என்றார். அதற்கு அந்த ரிஷி, இந்த ஆற்று நீர் வற்றியதும் நான் அக்கறைக்கு செல்ல வேண்டும், அதற்காக இங்கு அமர்ந்திருக்கிறேன் என்றார். அதை கேட்டு குழப்பமடைந்த அந்த நபர், ஐயா, அது எப்படி சாத்தியம்? இந்த நீர் வற்றுவதற்கு வெகு காலம் ஆகும். அதனால் காத்திருப்பதற்கு பதில் ஆற்றை கடப்பதற்கு பாலம் அமைத்தால்தான் அது முடியும் என்றார். அதை கேட்ட அந்த ரிஷி அவரிடம், அதைத்தான் நானும் மக்களுக்கு கூற விரும்புகிறேன். அநேகம் பேர் பொறுப்புகள் மட்டுமே வாழ்க்கை என்ற எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பொறுப்புகள் அனைத்தையும் முடித்த பிறகு அவர்களுக்காக வாழலாம் என்று தவறாக நினைக்கிறார்கள். வாழ்க்கையில் பொறுப்புகள் என்பது எல்லா வயதிலும் ஆற்று நீர் போல தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதனால் பொறுப்புகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பது போல் நாம் தான் வாழ்க்கைக்கும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும். மீரா மாயா.